ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 89 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சது ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ புதுக்கோட்டையில் அதாவது ஒரு பேக்கரி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. அந்த பேக் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த பேக்கில் பிரிண்ட் பண்ணியிருக்காரு அவருடைய நேம், கடையோட நேமுங்க மகாராஜான்னு சொல்லிட்டு. தென் அவங்க பேக்கரி ஷாப்போட டீட்டெயில்ஸ்லாம் போட்டுட்டு கியூஆர் ஸ்கேன் வந்து நீங்கள் வந்து இந்த கியூஆர் ஸ்கேனை பயன்படுத்தினீங்கன்னா புதுக்கோட்டையில் என்னென்ன ஃபேமஸான சுற்றுலாத்தலங்கள் இருக்குன்ட்டு நீங்கள் அந்த கியூஆர் கோடு மூலிமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணும்போது அந்த சுற்றுலாத்தலங்கள் என்னென்ன இடங்கள் வருதுன்ட்டு அப்படியே லிஸ்ட் அவுட் வருதுங்களாம். பார்த்துக்குங்க எவ்வளோ ஒரு ஐடியா பிரெயினை வந்து யூஸ் பண்ணி அவரோட கடையை வந்து பாப்புலர் ஆக்கிட்டார். கியூஆர் ஸ்கேன் மூலிமா மக்களுக்கு ஒரு பொது சேவையும் செஞ்சுருக்காரு. என்னென்னா சுற்றுலாத்தலங்கள் என்னென்ன இருக்குது புதுக்கோட்டையில், இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லாமே லிஸ்ட் அவுட் வர மாதிரி அந்த கியூஆர் ஸ்கேன் வந்து அந்த பேக்கில் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாரு. கடையோட நேம் வந்து மகாராஜாங்க. புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஷாப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது மார்த்தாண்டபுரம் அந்த சைடில் தான் அந்த பேக்கரி ஷாப்பில் இந்த மாதிரி ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வைரல் ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்து ஐடியா பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது தான் இது. பட் சில பேர் வந்து நம்மளுடைய பர்சனல் டேட்டாஸை யூஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த கியூஆர் ஸ்கேன் மூலயமா நம்மளுடைய கியூஆர் ஸ்கேன் டீட்டெயில்ஸ், அந்த ஐடி கிரியேட்டர் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரீச் ஆகும் இல்லையா? ஸோ மோஸ்ட் ஆஃப் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த புதுக்கோட்டை பேக்கரி ஷாப்புன்றது உண்மையான ஒரு பதிவு. அந்த கியூஆர் ஸ்கேனில் பண்ணால் வருது. பட் இதே வந்துட்டு நிறைய பேர் வந்து உங்கள் டேட்டாஸை வந்து பர்சனல் டேட்டாஸை எடுக்கிறதுக்கு சில பேர்கள் பண்ணுற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி இப்போ இந்த காலகட்டத்தில் ஸோ மோசடி கும்பல்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பட் இந்த ஒரு விஷயம் வந்து உண்மை. இதே மாதிரி நிறைய பேர் வந்து உண்மையாக இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு சிலரால் மொத்தமும் வந்து ஃப்ளாப் ஆகிடுது. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.